சா ச ச ச க ரி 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 ச நி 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 ரி சா ச ச.
கோடை பண்பலை 100.5இன் பண்பலை படைப்பாளிகளில் இனி தேவகோட்டை யோகின் சொல்லும் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் அறிவு சுரங்கம் அகழ்ந்தெடுக்க ஆசிரியர் குழாம் துணை இருக்கும். அறிவு சுரங்கம் அகழ்ந்தெடுக்க ஆசிரியர் குழாம் துணை இருக்கும். இனிதே நண்பர் சூழ்ந்திருக்க ஈங்கு கற்றல் இனித்திருக்கும். இனிதே நண்பர் சூழ்ந்திருக்க ஈங்கு கற்றல் இனித்திருக்கும். ஊறு போட பாடங்கள் பல இருக்க ஊசல் மணந்து தவம் இருக்கும். ஊறு போட பாடங்கள் பல இருக்க ஊசல் மனது தவம் இருக்கும். எத்தரத்தில் மாணவர் இருந்தாலும் ஏற்றம் காண வழி இருக்கும். எத்தரத்தில் மாணவர் இருந்தாலும் ஏற்றம் காண வழி இருக்கும். ஐயங்கள் இங்கு களையப்படும். ஐயங்கள் இங்கு களையப்படும். ஒப்பிலா செல்வம் கல்வியதை ஓதி ஒழுங்குற கற்பிக்கும். அவ்வை முதல் கணனி வரை எஃகு போல் அறிவை பதிப்பிக்கும். ஒப்பிலா செல்வம் கல்வியதை ஓதி ஒழுங்குற கற்பிக்கும். அவ்வை முதல் கணனி வரை எஃகு போல் அறிவை பதிப்பிக்கும் என பள்ளிக்கூடத்தின் இனிமையையும் கற்றலின் அருமையையும் பள்ளிக்கூடம் என தலைப்பில் அகரவரிசையில் கவிதை படைத்திருந்தார் தேவகோட்டை யோகின்.
ஆனா என்பது உயிரெழுத்து. அம்மா அப்பா அன்பு அறிவு அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. அம்மா அப்பா அன்பு அறிவு அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. ஆனா என்பது உயிரெழுத்து. அம்மா அப்பா அன்பு அறிவு அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. கானா என்பது உயிர்மெய் எழுத்து. கடவுள் கருணை கல்வி கண்கள் அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. கடவுள் கருணை கல்வி கண்கள் அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. கானா என்பது உயிர்மெய் எழுத்து. கடவுள் கருணை கல்வி கண்கள் அனைத்திற்கும் அதுவே முதலெழுத்து. ஒன்றே ஒன்று உலகம் ஒன்று உலகில் தெய்வம் ஒன்று. நன்றே நன்று நல்லது செய்து ஒன்றாய் வாழ்வது நன்று.
பண்பலை படைப்பாளிகளில் இனி நன்றி. பெங்களூரு சேகர் தந்திருக்கும் கவிதையின் தலைப்பு நன்றி. ஆரமுதாம் நீரமுதால் அழுக்கு நீங்க குளிப்பாட்டி, ஆரமுதாம் நீரமுதால் அழுக்கு நீங்க குளிப்பாட்டி, உணவாய் தன்னையே உவந்து தந்திடும் ஒப்பிலா மாமழைக்கு எந்நாளும் எங்கள் நன்றி நன்றி என்று நயமாய் நலமாய் தலையசைக்கின்றன மண்ணுலகை வாழ வைக்கும் மரம் செடி கொடிகள். ஒப்பிலா மாமழைக்கு எந்நாளும் எங்கள் நன்றி நன்றி என்று நயமாய் நலமாய் தலையசைக்கின்றன மண்ணுலகை வாழ வைக்கும் மரம் செடி கொடிகள் என மழைக்கு நன்றி சொல்லும் விதமாக கவிதை தந்திருக்கிறார் பெங்களூரு சேகர்.
கொள்ளை மழையே கொட்டி விடுக, பிள்ளை வயதே மறுபடி வருக. நிற்க வேண்டும் சிற்பமாக, தாவணியெல்லாம் தெப்பமாக. குடைகளுக்கெல்லாம் விடுமுறை விடுக, குழந்தை போலே என்னுடன் நனைக, கையில் மழையை ஏந்திக் கொள்க, கடவுள் தூவும் திரவப் பூவாக. நீ வரும்போது நான் மறைவேனா? ஆஹா, நீ வரும்போது நான் மறைவேனா? தரிக்கிட்ட தரிக்கிட்ட தான்.
உங்கள் கோடை பண்பலை 100.5இன் பண்பலை படைப்பாளிகளில் இனி இந்த வார சிறப்பு கவிதை தந்திருக்கிறார் சிவகங்கை திருப்பத்தூர் கொங்கரத்தி செல்வராணி நாராயணன். சிறப்பு கவிதைக்காக நாம் கொடுத்திருந்த தலைப்பு மார்கழி. மார்கழி நுனிப்புல்லில் ஒற்றை பனித்துளி, அழகை ரசிக்கும் மார்கழி, மனதை மயக்கும் மார்கழி மங்கை இவள், தரணியை குளிர்விக்க வந்த தாரகை இவள். மனதை மயக்கும் மார்கழி மங்கை இவள், தரணியை குளிர்விக்க வந்த தாரகை இவள். பூக்களின் மேல் பனி துளிகள் தூங்கும், அது கதிரவன் வரவிற்கு ஏங்கும். பூக்களின் மேல் பனி துளிகள் தூங்கும், அது கதிரவன் வரவிற்கு ஏங்கும். மேகமும் மலைமுகடை போர்த்தும், வான் மகளும் வெண்பூக்கள் தூவி வாழ்த்தும். மேகமும் மலைமுகடை போர்த்தும், வான் மகளும் வெண்பூக்கள் தூவி வாழ்த்தும். குமுதமும் அமுதமழை பொழியும், அண்டங்காக்கையும் அன்னமாய் மாறிப் போகும். குமுதமும் அமுதமழை பொழியும், அண்டங்காக்கையும் அன்னமாய் மாறிப் போகும். மேகமும் இறங்கி வந்து நம்மோடு நடை பழகும். பூசணி பூவிற்கு வண்ண கோலங்களும் தவம் கிடக்கும். மேகமும் இறங்கி வந்து நம்மோடு நடை பழகும். பூசணி பூவிற்கு வண்ண கோலங்களும் தவம் கிடக்கும். கைகளும் நடுநடுங்கும், பற்களோ தட்டச்சு பயிலும். கைகளும் நடுநடுங்கும், பற்களோ தட்டச்சு பயிலும். சூரியனும் மின்மினி பூச்சியாய் தேய்ந்து போகும். மின் விளக்குகளோ சோகையாகி போகும்.
சூரியனும் மின்மினி பூச்சியாய் தேய்ந்து போகும், மின் விளக்குகளோ சோகையாகி போகும். பூங்கோதை அவளின் பாசுரங்கள் அசரீரியாய் கேட்கும். இருந்தும் பூலோகமோ போர்வைக்குள் அசதியாய் முடங்கி கிடக்கும். பூங்கோதை அவளின் பாசுரங்கள் அசரீரியாய் கேட்கும். இருந்தும் பூலோகமோ போர்வைக்குள் அசதியாய் முடங்கி கிடக்கும். ஆலய மணியும் ஒலி தந்து நம்மை எழுப்பும், ஆன்மீகமும் தழைத்தோங்கும். இத்தகைய மார்கழியின் பனிப்பொழிவை அனுபவிப்போம், வையகத்தின் வசந்தத்தை வரவேற்போம். இத்தகைய மார்கழியின் பனிப்பொழிவை அனுபவிப்போம், வையகத்தின் வசந்தத்தை வரவேற்போம். மார்கழியை மங்காத தமிழால் வரவேற்றிருக்கிறார் சிவகங்கை திருப்பத்தூர் கொங்கரத்தி செல்வராணி நாராயணன்.
துள் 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 துள்ளும் மணிலே, மின்னல் போல் போகும் வேகம் தந்தது யாரு? ஜல் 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 என ஓடும் நதியே, சங்கீத ஞானம் பெற்று தந்தது யாரு? மலை என்னை தருகின்ற தாய்ப்பால் போல் வழியது வழியது வெள்ளை அருவி, அருவியை முழுவதும் பருகிவிட ஆசையில் பறக்குது சின்ன குருவி. பூவனமே எந்தன் மனம், புன்னகையில் எந்தன் மதம், அம்மம்மா. வானம் திறந்திருக்கு பாருங்கள், என்னை வானில் ஏற்றிவிட வாருங்கள். புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. அதை சூரியன் சூரியன் வந்து செல்லமாய் செல்லமாய் கிள்ளி எழுப்புது எழுப்புது ஏனம்மா. இதயம் பறவை போலாகுமா, பறந்தால் வானமே போதுமா? நான் புல்லில் இறங்கவா, இல்லை பூவில் உறங்கவா?
இனி வருகின்ற வாரத்திற்கான சிறப்பு கவிதைக்காக நாம் தருகின்ற தலைப்பு தைப்பொங்கல். தைப்பொங்கல். இந்த வார பண்பலை படைப்பாளிகள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் ஆர் சிவகுமார், மகேஸ்வரி, யுவபாலா, உதய சூரியன், சசிரேகா ஜெயகாந்த், Saraswathi Shankar Ganesh, Abubakkar Siddique, Jennifer John, John D Britto. நிகழ்ச்சி அமைப்பு ஜோ பிரதாப். அமைப்பில் ஒரு துணை ஆர் சிவக்குமார்.
ச ச ச ரி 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 ச நி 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 ச ச ச.